வணக்கம், ஜெய்ஹிந்த். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய லட்டு பிரசாதம், அதனுடைய தயாரிப்பில் விலங்கின கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் கலந்திருக்கிறதுக்கான முடிவுகள் உறுதியாயிருக்கு, ஆய்வு முடிவுகள் வெளியாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சில தினங்களாக தொடர்ச்சியாக செய்திகளில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த செய்தி வெளிவந்த இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு கட்சி அரசியல் அமைப்பை சார்ந்தவங்களும் இதை வலுவாக எதிர்க்கவோ கண்டிக்கவோ இதுக்கு காரணமானவங்களை தண்டிக்கணுங்கிற மாதிரியோ பேசல. ஒரு சில ஆர்எஸ்எஸ் மாதிரி இந்து அமைப்புக்கு சார்ந்தவங்க, ஒரு இந்து பற்றாளர்கள் தான் ஒரு சிலர் இந்த விஷயத்துக்கு கண்டிச்சும் அவங்களுக்கு வந்து கொடூரமான ஒரு நம்பிக்கை துரோகம் இது, இதுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பதிவுகளையும் பா பார்த்துட்டு இருக்கோம். இந்த கண்டன பதிவுகளுக்கும் ஒரு மனசு வலிச்சு போடக்கூடிய பதிவுகளை கூட இங்க நடுநிலை பேசக்கூடியவங்களும் குறிப்பா மாற்று மதம் சார்ந்தவங்களும் எள்ளி நகையாடிட்டு இருக்கிறத சமூக ஊடகங்கள்ல தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்குன்னு ஒரு பாதிப்பு வரும்போது இந்த விஷயங்களெல்லாம் நீங்க எதிர்த்து எந்த அளவுக்கு நீங்க போராட்டம் பண்ணும் போதும் எந்த ஒரு இந்து அமைப்பை சார்ந்தவங்களோ யாரும் அதை வந்து ஏளனமா பேசினதில்லை. ஏன்னா அவங்க மனம் புண்பட்டிருக்கு, அவங்களுடைய நம்பிக்கைக்காக அவங்க போராட்டம் பண்றாங்க அப்படின்னு தான் ஒதுங்கி போகணும். அதுதான் மத நல்லிணக்கம், சமய பற்றுதலுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. ஆனா இன்னைக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் திருமலை திருப்பதியிலேருந்து ஒரு லட்டு பிரசாதம் கிடைக்குதுன்னு சொன்னா ஐயோ அது பெருமாளே கொடுக்கக்கூடிய ஒரு அமிர்தம் அப்படிங்கிற மாதிரி கும்பிட்டுட்டு வாங்கக்கூடிய ஒரு அமிர்தம் எங்களுக்கு அது. அப்படிப்பட்ட உணவுப் பொருளில் வந்து எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் நடந்திருக்கு அப்படின்னு நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து உயிர் போகிற மரண வலி. அப்படிப்பட்ட வழியில இருக்கிறவங்களை எங்களுடைய ஆதங்கத்தை பார்த்து உங்களால் இவ்வளோ ஏளனம் பேச முடியுது. பெரிய லட்டு இல்லை, பிக் லட்டு இல்லை, பீஃப் லட்டு டேஸ்ட் நல்லா இருக்காமே அப்படின்னு உங்களால் ஏளனம் பேச முடியுதுன்னு சொன்னால் எங்கே இருக்குது சமய மத நல்லிணக்கம், எங்கே இருக்குது மத சார்பின்மை? இந்த விஷயத்தை கூட வந்து ஆர்எஸ்எஸ் காரனையும் பாப்பானையும் குறிப்பிட்டு அவனுங்களெல்லாம் உள்ள விட்டால் இதான்ப்பா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கெல்லாம் மூளை மழுங்கி போச்சா? வயிற்றுக்கு சோறு தானே தின்றீங்க. அங்கே இருக்கக்கூடிய பாப்பானோ இல்லை வெளியே இருக்கிற ஆர்எஸ்எஸ் காரனோ லட்டுல வந்து இதையெல்லாம் கொண்டு போய் மிக்ஸ் பண்ணிடல. இன்னைக்கும் ஆச்சார அனுஷ்டானத்தோட தான் அந்த மடப்பள்ளி வேலைகளை அங்கே இருக்கக்கூடிய பாப்பான் பண்ணிட்டு இருக்கான். ஆர்எஸ்எஸ் காரன் அதுக்கு மரியாதை கொடுத்து காவல் காத்துட்டு இருக்கான். ஆனால் வெளியில இருந்து போன மூலப்பொருள்ல தான் இது விஷயம் இருக்கு, இது அதுல தான் இந்த கலப்படம் இருந்திருக்குன்னு தெளிவா வந்து ஆய்வு முடிவுகள் வந்து வெளிவந்திருக்கு, செய்திகள்ல வந்துட்டு இருக்கு. அதை பத்தியோ இல்ல அந்த நிறுவனம் எந்த ஊரை சார்ந்தது, தமிழகத்தை சார்ந்ததுன்னு சொல்றாங்க, அது அது எந்த ஊரு, யாரோட நிறுவனம், அதோடைய பின்புலம் என்ன, இது எதேச்சையா நடந்ததா வேணும்னு திட்டமிட்டு நடந்ததான்றதை பத்தின எந்த கேள்வியும் இல்லாம, அதோட பின்னணியை பத்தின எந்த கேள்வியும் வைக்காம இங்க இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக பக்தர்களையும் அந்த பெருமாளை வந்து முழு முதல் கடவுளா கும்பிடக்கூடிய வைஷ்ணவங்களையும் இந்த தர்மம் பாதுகாக்கப்படணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆர்எஸ்எஸ் காரனையும் குறி வச்சு இப்பவும் இவ்வளோ வன்மமா பேசுறீங்கன்னு சொன்னா உங்க மனசுல இந்த கோவிலுக்கும் இந்த கோவிலுக்கு போற பக்தர்கள் மேலேயும் எந்த அளவுக்கு கொடூரமான ஒரு வன்மம் துரோகம் உங்க மனசுல குடிகொண்டிருக்கு அப்படின்றது தான் இப்ப விஷமா வந்துட்டு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமா இதை நாங்க நினைச்சுக்கிறோம். எங்கேயோ யாரோ ஒரு படம் எடுத்துட்டாங்க, எங்கேயோ எங்கேயோ யார் மேலேயோ குண்டு வீசிட்டாங்கன்னா கூட இங்க வந்து நீங்க போராட்டம் பண்றீங்க. கேட்டாக்கா அது உங்களுக்கு மதப்பற்றுதல். ஆனா எங்க கோவில் எங்க கோவிலுக்குள்ள வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட ஆட்சியை கொடுத்தா, இறை மறுப்பாளனை வந்து கோவில் நிர்வாகத்துல வச்சா, சாமி இல்லைன்னு சொல்லவனையும் மாற்று மதம் சார்ந்தவனையும் கோயிலுக்குள்ள விட்டா என்ன நடக்குன்றதுக்கு இதுதான் உதாரணம். பாருங்க மக்களே, நாங்க ஆதங்கமா பேசினா அது உங்களுக்கு மத பயங்கரவாதமா தெரியும் அப்படின்னு சொன்னா, இதையெல்லாம் வந்து ஜால்ரா தட்டி ஆதரிக்கிறதுக்கு பேர் தான் நடுநிலைன்னு சொன்னா எங்களுக்கு அந்த நடுநிலை வேண்டாம், அந்த மத சார்பின் சார்பற்ற தன்மையும் எங்களுக்கு வேண்டாம். இந்த உண்மையை சகிப்பு தன்மையோட நாங்கள் பொறுமையா பெருமாளே அப்படின்னு அமைதியா கடந்து போயிட்டு இருக்கோம். இதை கூட வந்து உங்களால மத பயங்கரவாதம்னு சொல்லி நீங்க ஏளனம் பேசுவீங்கன்னா நாங்க மத பயங்கரவாதியாவே இருந்துட்டு போறோம். இந்த விஷயம் வெளியாகி இத்தனை நாள் ஆயும் எந்த ஒரு இந்து அமைப்பும் எந்த ஒரு இந்து அபிமானியும் ரோட்ல இறங்கல, எந்த மக்களோட இயல்பு வாழ்க்கையை பாதிக்கல, எந்த கலவரமும் பண்ணல. எங்க இருக்கு சாந்தியும் சமாதானமும் சகிப்பு தன்மையும்ன்றதை யோசிச்சு பாருங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க பொறுமை காக்கிறோம்னா எங்களுக்கு சொரணை கெட்ட போயில்ல. இந்த விஷயத்த சந்திரபாபு நாயுடு நினைச்சிருந்தா ஆந்திர முதல்வர் அடக்கி இருக்க முடியும், வெளியே கொண்டு வராம. ஆனா அவர் வெளியே கொண்டு வந்திருக்காருன்னா அவர் பெருமாளுக்கு பயந்து மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நியாயமா ஆட்சி பண்றாருன்னு அர்த்தம். இதை வெளியே கொண்டு வந்த அவரால் இதுக்கு காரணமானவங்களையும் கண்டுபிடிக்க முடியும். அவங்கள சட்டத்து முன்னாடி நிறுத்தி இனி இந்த மாதிரியான தப்பு திருமலையில நடக்கிறதுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அவர் அதை செய்வாருன்னு நாங்க நம்புறோம். ஏன்னா திருமலை திருப்பதி பெருமாள் திவ்யமா இருந்தா ஆந்திரா நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க, உலகம் நல்லா இருக்கும் நம்பக்கூடிய ஒரு பக்தர் அவர். அவர் எப்ப ஆட்சிக்கு வந்தாலும் திருப்பதி வந்து சீர்படும். இந்த விஷயத்தை அவர் சரியா கையாளுவார். அவருக்கு தேவையான எல்லா ஒத்துழைப்பையும் மோடி அரசு கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையில நாங்க காத்துட்டு இருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அதுல யார் என்ன கலப்படம் பண்ணாங்களோ அவரை அவங்கள பெருமாள் பார்த்துக்குவாரு அப்படின்னு நாங்க நம்புறோம். அந்த லட்டுல விஷத்தை வச்சு கொடுத்தா கூட இது பெரு அதுவும் பெருமாள் கொடுக்கக்கூடிய பிரசாதம்னு நாராயணான்னு பேரை சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்போம். உயிர் போனா கூட பெருமாள் திருவடிக்கு போவோம்னு போவோம். அதுதான் எங்களுடைய பக்தி. இந்த விஷயத்துல பெருமாள் வந்து ஒரு திருவிளையாடலை ஆடுறார். அவர் யாரையும் ஆட விட்டுருக்கார். இன்னைக்கு ஆட விட்டவன சபைக்கு கொண்டு வந்து வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கார். இது மோடிக்கும் சந்திரபாபு நாயுடுவுக்குமான ஒரு சத்திய சோதனை. இந்த அக்னி பரீட்சையை அவங்க கடந்து வருவாங்க. ஓட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு சுய விருப்பு வெறுப்பு கடந்து அவங்க நியாயமா நடந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் திருமலை திருப்பதி மட்டும் இல்லை, பாரதத்துல இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுக்கும் தேவையான உரிய பாதுகாப்பு, மத பாதுகாப்பு கிடைக்கும் நாங்க நம்புறோம். அதுக்காக பெருமாள் ஆடுற திருவிளையாடலா இதை நினைக்கிறோம். நீங்க சொல்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் காரனும் பார்ப்பானும் இன்னும் இருக்கிறதால தான், உப்பு போட்டு சாப்பிட்றதால, இன்னும் உணர்வோட ஆர்எஸ்எஸ் காரனும் பாப்பானும் இருக்கிறதால தான் இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு.
நீங்க சொல்ற மாதிரி அவங்க கையில பொறுப்பு கொடுத்தா இப்படி ஆகும்ல. அவங்க கையில பொறுப்பு இருந்ததுனால தான், இருந்திருந்தா இப்படி ஒரு தப்பு நடந்திருக்காது. ஆனா அவங்க கண்காணிப்பு இருந்ததுனால தான் இந்த தப்பே வெளியே வந்திருக்கு. அந்த ஆர்எஸ்எஸ் காரங்கிட்டையும் பாப்பாங்கிட்டையும் ஒரு நாள் அந்த கோவிலுடைய நிர்வாகம் மாறும்போது பெருமாள் பெருமாளா இருப்பார். இந்த மாதிரி தப்புக்கள் நடக்காம கோவில்கள் திவ்யமா இருக்கும். அந்த நாளுக்காக நாங்க காத்துட்டு இருக்கோம். நாராயண.